குறட்டையை நிரந்தரமாக நிறுத்தும் சில டிப்ஸ். உங்கள் குறட்டையால் குடும்பத்தினர் தூங்க முடியாமல் தவிக்கிறார்களா? நீங்கள் விடும் குறட்டையால் நீங்களே வெட்கப்படுகிறீர்களா? கவலை வேண்டாம். இன்று நாம் பகிர்ந்து கொள்ளப் போகும் சில டிப்ஸுகளால் உங்கள் குறட்டையை தொண்ணூறு சதவிகிதத்திற்கு மேல் குறைக்கலாம். கடைசி வழி மிகவும் பயனுள்ளது. முழு வீடியோவை பாருங்கள். பக்கவாட்டில் தூங்குங்கள். முதுகில் தூங்கினால் நாக்கு தொண்டையை அடைக்கிறது. பக்கவாட்டில் தூங்குவது காற்றுப்பாதையை திறந்து வைக்கிறது. தலையணையை சரியான உயரத்தில் வைக்கவும். இந்த தூக்க மாற்றம் குறட்டையை ஐம்பது சதவிகிதத்திற்கு மேல் குறைக்கும். ஹைட்ரேஷன் முக்கியம். தண்ணீர் குறைவாக குடித்தால் தொண்டை உலர்ந்து குறட்டை வரும். தினமும் மூன்று லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். தூக்கத்திற்கு முன் ஒரு கிளாஸ் வெந்நீர் குடித்தால் தொண்டை ஈரப்பதமாக இருக்கும். சுவாச பாதையை சுத்தம் செய்யுங்கள். மூக்கு அடைப்பு குறட்டைக்கு முக்கிய காரணம். உப்பு தண்ணீர் கொண்டு மூக்கை கழுவவும். ஸ்டீம் எடுத்தால் மூச்சு பாதை திறக்கும். தேன் தொண்டை அழற்சியை குறைக்கும். எலுமிச்சை சாறு மற்றும் தேன் குடித்தால் தொண்டை சுத்தமாகும். தூக்கத்திற்கு முன் அதிகம் சாப்பிடாதீர்கள். ராத்திரி அதிகம் சாப்பிட்டால் தொண்டை தசை வளரும். ஆல்கஹால் மற்றும் புகையிலை குறட்டையை அதிகரிக்கும். இரவு எட்டு மணிக்கு மேல் கனமான உணவை தவிர்க்கவும். வெந்நீர் குடித்து உடலை ரிலாக்ஸ் செய்யவும். தூக்கத்தின் போது மூக்கு ஸ்ட்ரிப்புகளை பயன்படுத்தலாம். மூக்கு ஸ்ட்ரிப்புகள், அதாவது நேசல் ஸ்ட்ரிப்ஸ், மூச்சு பாதையை திறக்க உதவும். இரவில் ஒட்டினால் நாற்பது சதவிகிதத்திற்கு குறட்டை குறைவாக வரும். இயற்கை மூக்கு ஸ்ப்ரே, சால்ட் வாட்டர் ஸ்ப்ரே பயன்படுத்தலாம். பெப்பர்மின்ட் தேய்க்கவும். பெப்பர்மின்ட் எண்ணெய் மூச்சு பாதையை திறக்கிறது. தொண்டைக்கடியில் இரண்டு துளி தேய்க்கவும். மூக்கின் அடியில் ஒரு சொட்டு வைக்கலாம். இயற்கையான முறையில் குறட்டையை குறைக்கும். தூக்கத்திற்கு ஹெர்பல் டீ. தூக்கத்திற்கு முன் கேமமில் டீ குடித்தால் தசைகள் ரிலாக்ஸ் ஆகும். இஞ்சி தேன் டீ தொண்டை அழற்சியை குறைக்கும். புதினா தேயிலை சுவாச பாதையை திறக்கும். எடை குறைப்பது முக்கியம். உடல் பருமன் குறட்டைக்கு முக்கிய காரணம். தொண்டை சதை காற்றுப்பாதையை அடைக்கிறது. ஒரு மாதம் மூன்று முதல் நான்கு கிலோ எடை குறைத்தால் குறட்டை எழுபது சதவிகிதம் குறையும். தினசரி முப்பது நிமிடம் நடைப்பயிற்சி செய்யுங்கள். தூங்கும் இடத்தை சரி செய்யுங்கள். அறை வெப்பம் இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸில் வைக்கவும். அதிக வெப்பம் குறட்டைக்கு காரணம். ஈரப்பதம் நாற்பது முதல் ஐம்பது சதவீதம் இருக்க வேண்டும். ஏர் பியூரிஃபையர் வைத்தால் தூசி ஒவ்வாமை குறையும். இந்த டிப்ஸுகளை பயன்படுத்தினால் உங்கள் குறட்டை ஒரு வாரத்தில் கணிசமாக குறையும். நீங்கள் நிம்மதியாக தூங்குவதோடு குடும்பத்தினரும் நிம்மதியாக தூங்க முடியும். இன்றே இதில் ஏதேனும் இரண்டு டிப்ஸை முயற்சிக்கவும். உங்களுக்கு எந்த டிப்ஸ் பிடித்திருக்கிறது? கமெண்டில் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும் மற்றும் எங்க சேனலை subscribe செய்யுங்க.